இன்னைக்கு ஆச்சி சமையல்ல சின்ன வெங்காயம் பாவக்காய் வச்சு சூப்பரான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போறோம். பாவக்காய் கசக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் போல துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாம். பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். கேஸும் வந்து நமக்கு ரொம்ப செலவாகாது. ஊற வச்ச பருப்பை குக்கர்ல சேர்த்துடலாம். பருப்பு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் போல தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு பல் 10 போல சேர்த்திருக்கேன். நான் வந்து சின்ன பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதனால 10 போல சேர்த்திருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பருப்பு நல்லா சாஃப்டா வெந்து வரட்டும். குக்கர்ல 2 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இதுல ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இது கூட 25 போல சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் எண்ணெயில 2 நிமிஷம் போல நல்லா வதங்கி வரட்டும். இது கூட 1/4 கிலோ போல பாவக்காய் சேர்த்துக்கிறேன். பாவக்காய் வந்து டார்க் பச்சை கலர்ல இருக்கிறத எடுத்தீங்க அப்படின்னா கசக்கும். லைட் பச்சை கலர்ல இருக்க பாவக்காய் எடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா 2 நிமிஷம் போல எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். சாம்பாருக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். சாம்பார் பவுடர் 2.5 ஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து விட்டுறலாம். இது கூட நம்ம வேக வச்சிருக்க பருப்பு சேர்த்துடலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு புளிப்பு ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னா இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கோங்க எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பாவக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கடைசியாக வந்து மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் நெய் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காய பாவக்காய் சாம்பார் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.